மேல ஏறி வாரோம் அட ஒதுங்கி நில்லு, இப்படி வந்து பாட்டு பாடுற நிலைமை தான் இப்ப பாஜகவுக்கு வந்திருக்குங்க. டைம்ஸ் நவ் கருத்து கணிப்பு முடிவுகளை பார்க்கும்போது எல்லாருக்குமே அந்த அளவுக்கு ஆச்சரியமா வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த கருத்து கணிப்பை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். சோ இதுக்கு முன்னாடி கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாமே எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். முப்பத்தொன்பது தொகுதிகள்ல வந்து எல்லா தொகுதிகள்லயுமே ஐஎன்டிஏ கூட்டணி தான்ப்பா வந்து வின் பண்ணுவாங்க. அதிமுக வந்து ஓட் ஷேர்ல ரெண்டாவது பெரிய கட்சியா வந்திருக்கு. அதுக்கப்புறம் மூணாவது இடத்துல பாஜக இருக்காங்க. இந்த மாதிரிதான் கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாமே வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப டைம்ஸ் நவ் கருத்து கணிப்பு முடிவுகளை வந்து என்ன இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் அதிகமான ஓட் ஷேர் வாங்குற கட்சியா ஐஎன்டிஏ கூட்டணியும், அடுத்து ரெண்டாவது இடத்துல வந்து பாஜக வந்து வந்திருக்குங்க. இதுதாங்க ஆச்சரியமா வந்திருக்கு. கிட்டத்தட்ட இருபது சதவீத வாக்குகள் வரைக்கும் பாஜக வந்து தமிழகத்துல வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது போக அடுத்த இடத்துலதான் வந்து அதிமுக வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம அதிமுக வெறும் பதினாறு சதவீத வாக்குகளை தான் வந்து வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி இந்த கருத்து கணிப்பு முடிவுல வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து பார்த்த உடனே பாஜகவோட ஆதரவாளர்கள் வந்து பயங்கர சந்தோஷமாயி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னமோ சொன்னீங்க, உங்க கூட கூட்டணியில இருக்க வரைக்கும் உங்களோட நிழல்ல தான் பாஜக இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்ப பாத்தீங்களா எவ்வளவு ஓட்ஷேர் வந்து பாஜகவுக்கு வரப்போகுது பாத்தீங்களான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இது மட்டும் இல்லாம சீட்ஸை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஐஎன்டிஏ கூட்டணி வந்து முப்பத்தாறு சீட்டும் அதிமுக கூட்டணி ரெண்டு சீட்டும் பாஜக ஒரே ஒரு சீட்டும் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கருத்து கணிப்புல வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், பிஜேபி எவ்வளவு ஓட் ஷேர் வாங்கி என்னப்பா பிரயோஜனம், ஒரே ஒரு சீட்டை வச்சு என்ன பண்ண முடியும், அதை விட அதிமுக தானே அதிகமான சீட்டை வந்து வின் பண்றாங்க அப்படின்னு வந்து கேட்கலாம். ஆனா பாஜகவுக்கு இதுவே மிகப்பெரிய வெற்றிங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழகத்துல திமுகவுக்கு அடுத்த கட்சியா நாங்க வந்து வரணும், அதிமுக பின்னுக்கு தள்ளி நாங்க தான் எதிர்கட்சியா வரணும் அப்படின்றது அதி பாஜகவோட ஒரு மிகப்பெரிய குறிக்கோளா வந்திருக்கு. சோ இதனாலதான் அதிமுக பின்னுக்கு தள்ளி ரெண்டாவது பெரிய கட்சியா வரணும்னு சொல்லிட்டு பாஜக நிறைய முயற்சிகளை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதுக்கு முன்னாடி சாணக்கியா கருத்து கணிப்பு முடிவுகளே என்ன மாதிரி முடிவுகள் வந்துச்சுன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். அதிமுகவோட பாஜக ஒரு சதவீத வாக்குகள் வந்து எக்ஸ்ட்ரா வந்து வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி அந்த கருத்து கணிப்புல வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா அப்ப கூட ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, எப்பா சாணக்கியா நடத்துறதெல்லாம் ஒரு கருத்து கணிப்பா, ரெண்டாயிரம் பேர்கிட்ட வந்து கேட்பாங்க, இது போய் பெரிய விஷயமா பேசுறீங்க, அது மட்டும் இல்லாம பாண்டே வந்து எப்பயுமே பிஜேபிக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுவாரு, இப்படிலாம் இருக்கும்போது இந்த கருத்து கணிப்புலாம் பெரிய விஷயமா பார்க்க கூடாதுன்னு சொன்னாங்க. இப்படி இருக்கும்போது டைம்ஸ் நவ் நடத்தின கருத்து கணிப்புல வந்து பாஜக முந்தி இருக்குது, பெரிய விஷயமா வந்து பார்க்கப்படுதுங்க. இதுல வேடிக்கை என்னன்னா, சாணக்கியா கருத்து கணிப்புலயாவது அதிமுகவோட பாஜக ஒரு பர்சன்டேஜ் தான் ஓட்டு அதிகமா வாங்குவாங்கன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவோட பாஜக நாலு பர்சன்டேஜ் வாக்குகள் வந்து அதிகமா வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி இந்த கருத்து கணிப்புல வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இதனால பாமக யாரு கூட கூட்டணி சேர போறாங்க அப்படின்றது ரொம்பவே முக்கியமா வந்திருக்குங்க. இப்ப பாஜக கூட பாமக வந்து கூட்டணி சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா பாஜகனால அதிமுக வந்து முந்த முடியும். அதனால அதிமுக பொறுத்த வரைக்கும் எப்படியாவது பாமக வந்து தன் கூட சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முயற்சி பண்ணுவாங்க. சோ இதெல்லாம் வந்து பார்த்து பாமக யார் கூட சேர்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.